ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான சூப்பரான செம்ம மாசான கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் போச்சுன்னு சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் அந்த மாதிரிலாம் இல்லை. ஷோவே பார்க்காம சீக்கிரமாக அந்த ஷோவை முடிக்கணும், இந்த எபிசோடை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அங்கே இருக்கவங்கிட்ட ஒரு சில கேள்விகள், அதுக்கப்புறம் அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் அப்படியே பேசிட்டு முடிச்ச மாதிரி இருந்தது. ஸோ நீங்களும் அதை பார்த்து கடுப்பாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பற்றி அந்த வெள்ளிக்கிழமை எபிசோட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை காமிச்சாங்க. என்னென்னா, மாயா வந்து ஒரு சீக்ரெட் மெசேஜை கொடுத்துருப்பாங்க நேற்று. அதை வந்துட்டு இங்கே ஆமான உண்மையிலே சீக்ரெட் மெசேஜ் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அவங்களே உண்மையை வளர்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து நமக்குள்ள சிக்கிச்சு. அந்த வீடியோ நான் லாஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். செம மாதம் இருக்கும், நல்லா மாட்டிக்கிட்டாங்க நம்ம மாயா அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா வந்து ஏன் பணப்பெட்டி எடுக்கலன்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. அது வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு அர்ச்சனா பணப்பெட்டி எடுத்துட்டாங்கன்னே வந்துட்டு நடுவில் பொருளையும் கிளப்பி விட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து அர்ச்சனாவே வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, உண்மையிலே அர்ச்சனாவுக்கும் அந்த 16 லட்சத்தை பார்த்தோன்னே எடுக்கணும்னு தோணிருக்கு, அதான் உண்மை. அதை வந்து மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மாயாவும் சொல்கிறாங்க, எனக்கு அந்த 16 லட்சத்தை எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் Poornima எடுத்ததுனால எப்படியும் அது எனக்கு வரும்னு தெரியுன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு 16 லட்சத்தை பார்த்தோன்னே கண்டிப்பாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் என்னோட தங்கச்சியும் ப்ளஸ் என்னோடய வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவும் சொன்னாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த ஷோவை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வான்னு சொன்ன காரணத்துக்காக தான் நான் எடுக்கல, இல்லைனா கண்டிப்பாக எடுத்திருப்பேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஏன்னா டைட்டில் வினருக்கு ஒரு அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் இந்த பணப்பெட்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்திருக்குன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் எடுக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கே கொஞ்சம் பக்குன்னு தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது நீங்கள் அந்த பணப்பெட்டியை எடுத்திருக்கலாம் அப்புறம் மாதிரி தோணுது. ஏன்னா இங்கே நடக்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது நல்ல ஓட்டு இருக்கிற போன வாரம் பார்த்தீங்கன்னா Raveena வெளியே போனாங்க, மாயா உள்ளே இருக்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மாயா உள்ளே இருக்க, நம்ம vijay varma உள்ளே இருக்க, Vichithra வெளியே போக போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அது ரொம்ப கடுப்பாக இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது அர்ச்சனாவோட ஓட்டும் வந்துட்டு அங்கே வந்து கணக்கெடுக்கப்படாமல் மாயாவை தூக்கி டைட்டில் வினராக அறிவிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இப்படியெல்லாம் விஷயங்கள் போகும்போது, அதாவது மாயாவை வந்து வின் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சதி வேலைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த டைமில் அர்ச்சனா வந்து அந்த பணப்பெட்டி எடுத்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க போராடி கண்டிப்பாக கடைசி வரைக்கும் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.